வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ramya வை Subiksha நீங்கள் இப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தப்பு அப்படின்றத சொல்கிறாங்க. அதை கேட்ட Ramya வந்து பார்த்திங்கன்னா செம கடுப்பாகி நிறைய விஷயங்கள் வந்து எல்லார்ட்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லிவிங் ஏரியாவில் வந்து இந்த விஷயத்தை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி Ramya தான் பிளான் பண்ணதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா Subiksha வந்து கேட்குறாங்க. ஏன்னா Subiksha அவங்க டீமோட டிஸ்கஸ் பண்ணும்போது Ramya தான் இந்த பிளானை கொடுத்தாங்க, Ramya தான் கடைசியாக படிப்பாங்க, ஸோ கடைசியாக படித்து முடிச்சதுக்கப்புறம் குடுகுடுன்னு ஓடி போய் எடுத்துடலாம், Ramya தான் வந்து தலை அப்படின்ற அந்த பர்டிகுலர் அட்வான்டேஜ் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க தான் லாஸ்ட்டாக படிச்சுட்டு வருவாங்க அப்படின்றப்ப அவங்க தான் ஈஸியாக இருக்கும் ஓடுறதுக்கு, அந்த பர்டிகுலர் டைமண்டை போய் எடுத்து, ஐ மீன் நெக்லஸை போய் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டதான் வந்து Subiksha அண்ட் டீம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதை வந்து Ramya கிட்ட கேட்குறாங்க. ஸோ நீங்கள் தலையாக இருந்து அந்த அட்வான்டேஜை எடுத்து நீங்கள் இந்த நெக்லஸ் எடுக்கலான்னு பிளான் பண்ணீங்களா, ஸோ நீங்கள் தான் ஓடி போய் எடுக்கலான்னு பிளான் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு Ramya வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வந்து அந்த ஐடியா கொடுத்தேன் அப்படின்னாலும் யார் வேகமாக ஓடுறீங்களோ அவங்க வந்து போய் எடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னேனே தவிர்த்து நான் போய் அதை வந்து எடுக்கிறேன் அப்படின்றத நான் பதிவு பண்ணவே இல்லை. ஸோ நீ வந்து அந்த மாதிரி நெகட்டிவாக வந்து போர்ட்ரே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் டீம் கூட டிஸ்கஸ் பண்ணும்போது எனக்கு அது வந்து அடிபட்டுச்சு, ஸோ அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். அதுக்கு வியனாவும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் என்ன தப்பு இருக்குது, அவங்க தலையாகவும் இருக்காங்க கண்டஸ்டண்ட்டாகவும் இருக்காங்க, ஸோ அப்போ வந்து தலையாக ஒரு விஷயத்தை முடிச்சுட்டு கண்டஸ்டண்ட்டாக மாதிரி அதை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு, இல்லை இல்லை அது வந்து தலை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அது கண்டினியூஷனாக தான் வருது, அதனால் லைக் தலை அப்படின்ற ஒரு அட்வான்டேஜை நீங்கள் இந்த டாஸ்கில் எடுத்துருக்க கூடாது, அப்படி எடுத்திருந்தீங்க அப்படின்னா அது தப்பு அப்படின்றத வந்து Subiksha வந்து முறையிடுறாங்க. ஸோ Ramya வந்து விளக்குறாங்க, இல்லை இல்லை நான் அப்படி பிளான் பண்ணல, ஸோ நான் வந்து முடிக்கிறேன், டக்குன்னு யார் ஈஸியாக ஓட முடியுமோ அவங்க வந்து டக்குன்னு போங்க அப்படின்ற மாதிரி தான் நான் இப்போ சொன்னேனே தவிர்த்து நான் போய் எடுக்க போகிறேன் அப்படின்னு, ஐ மீன் எடுக்க போகிறேன் அப்படின்றத சொல்லலை அப்படின்றத வந்து Ramya தெளிவாக சொன்னாங்க. என்ன இருந்தாலும் Subiksha வந்து மறுபடியும் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு, ஓகே நீங்கள் அந்த இது மாதிரி நினைக்கிறேன்ல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பண்ணது பிளான் பண்ணது கரெக்டு தான், இன்கேஸ் நீங்கள் தலையை அந்த பதவியை யூஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது தப்பு அப்படின்றத வந்து Subiksha சொல்கிறாங்க. பட் Ramyaவோட கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நெகட்டிவாக இப்படி வந்து போர்ட்ரே பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி அவங்க வருத்தப்படுறாங்க. தென் உனக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், மற்றவங்களுக்கும் வந்து மற்ற 6 பேர் வந்து என்ன அப்படி தான் நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி லைக் Subiksha கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ் தலையை நோக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டுருக்கு. பட் இந்த பர்டிகுலர் விஷயத்தை விஜய் சேதுபதி சார் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா அதை பார்த்துட்டு நான் போய் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி Ramya சொல்லியிருந்தாங்க அப்படின்னா குறும்படம் போட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Let's wait and watch. So இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.